ஹாய் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை டிஃபன் தோசை. இன்றைக்கி வெளியில் அவேர்னஸ் ப்ரோக்ராம் எதுவும் போக வேண்டியது இல்லை. அதுக்கு இன்னும் நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய G T S program, gateway to success அப்படிங்கிற ஒரு மீட்டிங் இருக்குது. ராஜபாளையம் அமிழ் ஹோட்டலில் வச்சு அந்த மீட்டிங் அட்டன் பண்ண போகிறேன். அதனால் இன்றைக்கி காலை டிஃபன் மட்டும்தான். மதிய சாப்பாடு நம்ம வெளியில் அநேகமாக சாப்பிடுவோன்னு எதிர்பார்க்குறேன். அல்லது யாராவது ஷேர் பண்ணுவாங்க. ஏற்கனவே ரெண்டு தோசை போட்டாச்சு. நைஸாக மாவோட பேட்டர்ன் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ அடுத்து ஊற்ற போகிறது ஆனியன் ஊத்தப்பம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். அதனால் நம்ம செய்கிறதே ரெண்டு தோசை தான் வேணும். இந்த வீடியோக்காக இன்றைக்கி மூணு தோசை ஆகிப்போச்சு. அதனால் இப்போ வீடியோ காமிக்கிறேன். இந்த ஆனியன் ஊத்தப்பம் மாவு ஊற்றியாச்சு. மாவுக்கு மேலே நம்ம தனியாக இருக்கிறோன்னு எப்போவுமே கஷ்டப்படவே கூடாது. இது எல்லாம் ஆனியன் ஊத்தப்பத்தில் நம்ம மேலே போட போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா இப்படி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி நறுக்கினேன். சின்ன உள்ளி ஊத்தப்பமும் போடலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடியது பெரிய வெங்காயம். அதை நல்லா இது மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு எரிஞ்சிட்டு தாங்க இருக்குது. இப்போ தான் நான் தான் சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து இது மேலே லேசாக மல்லித்தழை. மல்லித்தழை பிடிக்காதவங்க மல்லித்தழையை கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கேரட்டு, துருவின கேரட்டு, துருவின கேரட்டு. நம்ம வந்து தனியாக இருக்கிறோம், நமக்கு பிள்ளை இல்லை, அங்கே மருமக இல்லை, மக இல்லை, எல்லோரும் தூரமாக இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சாப்பிடலை, அவங்க கொடுக்கல, சிஸ்டர்ஸ் கவனிக்கலை, பிரதர்ஸ் கவனிக்கலை, அந்த மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம ஆயுசுக்கும் நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம இப்படி டேஸ்ட்டாக ருசியாக தனியாக இருந்தாலும், நான்லாம் இப்போ தனியாக தான் இருக்கேன். எனக்கு என்ன தேவையோ, நான் என்ன நினைக்கிறேனோ, ஒரு கொழுக்கட்டையாக உடனே நானே அவிச்சிருவேன். அதை மாதிரி ஒரு இடியாப்பம் வேணுமா நானே போட்டுருவேன். இந்த மாதிரி ஆனியன் ஊத்தப்பம் வேணுமா ஹோட்டலில் வாங்குறத விட மைல்டாக இருந்தாலும் இந்த பீஸா படத்தில் பா காக்கா முட்டை படத்தில் பார்த்துருப்பீங்க, அவங்க பாட்டி அந்த பசங்களுக்காக அவங்களே மெனக்கெட்டு பீஸா போட்டு கொடுப்பாங்க. நம்ம ஸ்டைலில் நம்ம போடுவோம், இதுக்கு பேர் நம்ம வச்சுக்கிடுவோம், இதுதான் பீஸா அப்படின்னு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு. அது மாதிரி இது ஆனியன் ஊத்தப்பம் சுகாதாரமானது. ஆனியனை கட் பண்ணால் ரொம்ப நேரம் ஓப்பனில் வைக்கக்கூடாது, ஏன்னா அது வெளியில் உள்ள பாக்டீரியா எல்லாத்தையும் ஈர்த்துரும். அதனால் ஆனியன் கட் பண்ணி வைக்கக்கூடாது, உரித்து வைக்கக்கூடாது சொல்லுவாங்க. இல்லை ஃப்ரை பண்ணி வச்சிடணும் பாதுகாப்பாக இருக்கணும்னா. எத்தனை பேர் அதை கடைப்பிடிக்கிறோம்? கிடையவே கிடையாது. ஹோட்டலில் வாங்கும்போது நம்ம அந்த மாதிரியெல்லாம் அவங்க கட் பண்ண உடனே போடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது நிச்சயமாக. அதுக்கு இன்றைக்கி ஒரு தக்காளி சட்னி பண்ணியிருக்கிறேன். ரெண்டு தோசை ஏற்கனவே நைஸ் தோசை எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக இங்கே பாருங்கள், முருகலாக எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் நல்லா எப்போவுமே தோசை வந்து எனக்கு நல்லாவே வரும். நல்லா ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் அழகாக போடுவேன். இது ஆனியன் ஊத்தப்பம். கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டு எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக வந்திருக்கும். இன்னும் வேகலை, நல்லாவே கொஞ்சம் வெந்து வரட்டும். வயசான காலத்தில் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆறு சுவைகளும் நம்மளாக சாப்பிட்ணும். டாக்டராக பார்த்து எதையும் நீ இப்போ சாப்பிடக்கூடாது, சுகரே எடுக்கக்கூடாது, உப்பே சாப்பிடக்கூடாது, உனக்கு உப்பு சத்து அதிகம், சர்க்கரை சத்து அதிகம்னு சொல்லி நிப்பாட்டினோன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தம் இருக்கும். ஐயோ அதை மிஸ் பண்ணிட்டோமா. அறுபது வயசு வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம நிறைய அதை சாப்பிட்டோங்கிறத எல்லாருமே மறந்துடுவோம். மறந்து என்ன நினைப்போம், ஐயோ பாருங்க அழகாக வந்துருச்சா ஆனியன் ஊத்தப்பம், சூப்பர் டிஷ், எல்லாரும் சாப்பிட வாங்க, சாப்பிடலாம். லேசாக அதுக்கு மேலே இன்னொரு தடவை லேசாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு மேலே பொடியும் தூவுவேன். பொடி தூவி அப்படி எடுத்து வச்சு இந்த சட்னி வச்சு சாப்பிடும் போது ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். அனைவரும் இதை போல் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். அறுசுவைகளும் அறுசுவைகளும் நம்ம ஆயுசுக்கும் சாப்பிடணும், நம்மளாக வெறுக்கணும். போதும் எனக்கு, நான் இவ்வளோ நாள் இதை சாப்பிட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் அளவை சுருக்கியிருக்கேன், நான் தான் சுருக்கியிருக்கேன், நான் தான் சுகர் கம்மியாக போடுறேன், நான் தான் இன்றைக்கி அப்பளம் ஊறுகாய் எடுக்கலை, ஏன்னா அதில் உப்புச்சத்து அதிகமாக ஏறிடும் அப்படின்னு நான் மனசில் நினச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து அது வந்து ஒரு கட்டுப்பாடு மனசுக்குள்ளே இருக்கும், தோணாது. நான் வந்து சாப்பிடலை, டாக்டர் சொல்லிட்டாரு, டாக்டர் சொன்னதுனால நான் எடுக்கலை அப்படின்னா எதையோ மிஸ் பண்ணிட்ட ஒரு ஃபீலிங்கில் தினசரி நம்ம அதை தேடுவோம். நமக்கு உண்மையிலே சொல்கிறேன், மனசு தான் முக்கியமாக காரணம். நோய் குணமாகிறதுக்கும் மனசு தான் காரியம் காரணம். நோய் குண அதாவது உருவாகுவதற்கும் அது மனசு தான் காரணம். நம்ம என்ன நினைப்போம், நம்ம மிஸ் பண்ணிட்டோம் மிஸ் பண்ணிட்டோம் டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு நினைக்க நினைக்க அது மேலே ஒரு ஆசை வரும். பண்ணாக இருக்கட்டும், ரஸ்காக இருக்கட்டும், நமக்கு ஜீரணமாகாத நிறைய, அதாவது வேறு பொருட்கள்லாம் நிறைய ஜீரணமாகாத பொருட்கள்லாம் இருக்குது. பிள்ளைகள் செஞ்சு சாப்பிடும் போது நம்ம ஏங்கவே கூடாது. நம்ம தனியாக இருக்கும் போது கிடைக்கலையேன்னு நம்ம நினைக்கக்கூடாது. தினசரி இந்த மாதிரி வெளியில் போய் வண்டியில் போய் நம்ம வாங்க முடியாது. வீட்டில் சிறு பிள்ளைகள் இல்லை அப்படின்னா நம்ம நமக்கு வேண்டியது இனோவேட்டிவாக நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சு சாப்பிட வேண்டியது. நம்ம என்ன வியாபாரமாக பண்ண போகிறோம்? யாராவது சாப்பிட்டு பார்த்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு தோசை கொடுத்தியா, அதில் இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? நம்ம டேஸ்ட்டு நமக்கு, இது வந்து இன்டர்நேஷ்னல் டேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் செஞ்ச மாதிரி எந்த ஹோட்டலையும் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி இவ்வளோ சூடாக அழகாக சட்னி வச்சு எனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் மனசில் நினைப்பேன். அதுவாக நீங்கள் எல்லோருமே தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டா தான் ஆரோக்கியத்தை வரவழைக்க முடியும். ஆரோக்கியம் இருந்தால்தான் ஆயுளோடு வாழ முடியும். நன்றி, வணக்கம். எல்லோரும் சாப்பிட வாங்க. Nice dosa and onion uttapam.